ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே 5ஆம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரிதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் 5 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய, உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ஒற்றுமை அரசாங்கம் நம்பிக்கை கூட்டணி தலைவர்கள் முன்னிலையில் பிரதமர் டத்தோஶ்ரீ அன்வாரை விமர்சிக்க முடியுமா? யாராவது நம்புவார்களா? டத்தோஶ்ரீ சரவணன் மறுப்பு. ஒற்றுமை அரசாங்கம் நம்பிக்கை கூட்டணி தலைவர்கள் முன்னிலையில் பிரதமர் டத்தோஶ்ரீ அன்வாரை நான் விமர்சித்தேன் என்றால் அதை யாராவது நம்புவார்களா என்று மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஶ்ரீ எம் சரவணன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோலாக்குப்புவாறு இடைத்தேர்தலை முன்னிட்டு ராசாவில் பிரச்சார கூட்டம் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. அந்த மேடையில் தாம் பேசியதை பலரும் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக டத்தோஶ்ரீ சரவணன் தெரிவித்தார். கோலக்குப்புபாருவில் பிரதமரை விமர்சித்ததாக கூறப்படும் தகவலை நான் வன்மையாக மறுக்கிறேன். அந்நிகழ்வில் கலந்து கொண்டவர்களில் 99% பேர் நம்பிக்கை கூட்டணியை ஆதரவாளர்கள். ஜசிகா அடிலன் தலைவர்களும் அங்கு இருந்தனர். மஇகாவுக்கும் மசீசவுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்காததற்காகத்தான் அதிக கோபம் கொள்ள வேண்டும் என்ற எனது நகைச்சுவையான கூற்றை தவறாக அர்த்தப்படுத்திக் கொண்டுள்ளனர். பிரதமர் மஇகாவை ஒதுக்கிவிட்டதாக தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரான டத்தோஶ்ரீ சரவணன் விமர்சித்ததாக வெளிவந்த செய்திக்கு விளக்கமளிக்குமாறு அவர் அவ்வாறு பதிலளித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.